பாருங்க மக்களே, சவ்வரிசி பாயாசம், அதாவது சபுதானா பாயாசம். ஒன்று ஒயிட் கலர், மற்றது க்ரீன் கலர். பயறு போட்டு காய்ச்சினா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் பாயாசம் காய்ச்சுறதுக்கு இப்போ பயறு அவிய போட்டிருக்கிறேன். வறுத்த பயறு அவிச்சு பாயாசம் காய்ச்சினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பயறு கொஞ்சமாக அவிஞ்சு கொண்டிருக்கு. இப்போ இப்படி சவ்வரிசியை இப்படி தூவி தூவி அவிச்சு கொள்ளுவோம். நானே எனக்கு வீடியோ எடுப்பேன். சவ்வரிசியை உடனே கரைக்க வேணும். இது நான் கொஞ்சம் பெரிய சவ்வரிசி என்றபடியாக மிக்சியில் போட்டு ரெண்டு சுற்றி சுற்றி போட்டு தான் இப்போ போட்டு அவிய விட்டுருக்குறேன். இப்போ தேங்காய் பால் விட்டு தான் நான் பாயாசம் காய்ச்ச போகிறேன். இப்போ கஜுவை போட மறந்து போனேன். கஜுவையும் இந்த சவ்வரிசியோடு போட்டு அவிக்க வேணும். அப்போ தான் நல்லா இந்த கஜு வந்து அவியும்.
இப்போ பாயாசத்துக்கு ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். இப்போ தேங்காய் பால் விட்டுக்கொள்கிறேன். இப்போ தேங்காய் பால் ஒரு கொதி வர இறக்கி கொள்ளலாம். இதோட ஒரு கப் சீனி போட்டுக்கொள்கிறேன். முக்கால் கப் போட்டால் போதும். தேங்காய் பால் பாயாசம் இப்படி ஒரு கொதி வந்தால் போதும். நான் இப்போ அரைவாசி எடுத்து கலர் விட்டு சேர்க்க போகிறேன். தேங்காய் பால் ஒரு கொதி வந்தோன்னே பாயாசத்தை இறக்கி கொள்ளலாம். பாயாசம் ரெடி. இப்போ கொஞ்சம் கலர் மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ இந்த கலர் கரைச்சி வச்சுக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் காய்ச்சி வச்ச பாயாசத்தை கலந்து கொள்ளுவோம். கலந்து ஒரு கொதி சூடாக்கினா போதும். இப்போ க்ரீன் கலர் போட்ட பாயாசம் ரெடி. நல்ல ஒரு பாயாசம். எங்கள் தேங்காய் பால் பாயாசம், சவ்வரிசி பயறு போட்டு தேங்காய் பால் பாயாசம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த தேங்காய் பால் இந்த ருசி தான் பாயாசத்துக்கு எடுத்து கொடுக்குது.
இப்போ வெங்காயம், வெந்தயம், மாங்காய் எல்லாம் வதக்கி, கடுகு, பெரிய சீரகம் வதக்கி தண்ணியில் அவிய போட்டுட்டு இப்போ தேங்காய் பால் சொதி விட்டு கொள்கிறேன். மாங்காய் சொதி.